வணக்கம். தலைப்பு எங்களோட தலைப்பு திறன்பேசி பயன்படுத்தும் மாணவருக்கு நன்மையே. அவசர கால உதவி. திறன்பேசி அவசர காலங்களில் ஒரு உயிர் காக்கும் கருவியாக செயல்படுகிறது. எந்த விதமான ஆபத்து ஏற்பட்டாலும் மாணவர்கள் தங்கள் பெற்றோர் அல்லது அவசர உதவி எண்களை தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற சூழ்நிலைகளில் திறன்பேசி உயிரை காப்பாற்றும் ஒரு கருவியாக மாறும். தொடர்பு வசதி. திறன்பேசி மாணவருக்கு உலகெங்கும் உள்ள தங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய எளிதாக தொடர்பு கொள்ள உதவுகிறது. வீடியோ கால், குறுஞ்செய்திகள் போன்ற வசதிகள் மூலம் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். இத்துடன் என் பேச்சை நிறுத்திக் கொண்டு என் தோழிக்கு வழிவிடுகிறேன்.
அன்பிற்குரிய நடுவரே, பண்பிற்குரிய ஆசிரியர்களே, நட்பிற்குரிய மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தீபாஞ்சலி கருணாகரன். என் தோழிகள் கோஷிகா குணசீலன் மற்றும் லட்சுமிதா பிரபாகரன். நாங்கள் அனைவரும் திறன்பேசி பயன்படுவதால் மாணவர்களுக்கு தீமையே எனும் தலைப்பில் விவாதிக்க வந்துள்ளோம். முருகா, ஞான பண்டிதா, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று கேட்க நடுவர் மூதாட்டி அல்ல, ஔவையும் மூதாட்டி அல்ல, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என நடுநிலையில் தீர்ப்பு வழங்க வந்துள்ளார் நம் நடுவர். இன்றைய நவீன உலகில் திறன்பேசி என்பது நம் வாழ்வின் அன்றாட பகுதியாகிவிட்டது. குறிப்பாக நம் மாணவர்கள் திறன்பேசியால் அதிகம் பாதிக்கின்றனர். முருகன் நன்றாகவே கதையளிக்கிறார். திறன்பேசி உயிரை காப்பாற்றுகிறதாம், வேடிக்கையாக உள்ளது அவர் பேச்சு. மனித நேயம் மறந்த மக்கள் இன்றைய மக்கள் முன்னொரு காலத்தில் விபத்து ஏற்பட்டால் மக்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனே உதவிக்கரம் நீட்டுவார்கள். ஆனால் இன்றைய சூழலில் விபத்து நடந்தவுடன் மக்கள் முதலில் தங்களது திறன்பேசியை எடுத்து புகைப்படம் எடுத்து அதனை முகநூல், புலனம் மற்றும் தொலைவெறி போன்ற சமூக வலைதளங்களில் பதிவிடுவதில் மும்முரமாக இருக்கிறார் இருக்கின்றனர். அவசர கால சேவையை அழைப்பதை விடுத்து இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. உயிர் பிழைப்பதற்காக போராடும் ஒருவரின் அவல நிலையை பகிர்தலில் மும்முரமாக இருப்பது எவ்வளவு கொடுமை. திறன்பேசியால் எவ்வளவு தீமை என்று பார்த்தீர்களா? திறன்பேசியால் உறவுகள் வலுவாகும் என்று நம்பும்படி பொய் சொல்கிறார் முருகன். திறன்பேசியில் மூழ்கி இருப்பதால் நண்பர்கள் குடும்பத்தினருடன் நேரில் தொடர்பு கொள்வது குறைந்துவிட்டது. இதனால் உறவுகள் பாதிக்கின்றன. முகத்தை பார்த்து பேசுவதை விட திறன்பேசியின் திரை பார்த்து பேசுபவர்கள் அதுதான் அதிகம் இங்கே. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பர். ஆனால் இப்போதெல்லாம் முகத்தின் அழகு திறன்பேசியில் அழகாக தெரிய வேண்டும் என்று வடிகட்டிகள் கொண்டு தற்படம் எடுக்கின்றனர். அதனால் வடிவுகரசியும் ஐஸ்வர்யா ராய் போல் தெரிகிறார். ஏமாந்து போகிறாதீர்கள் நடுவரே. நம் மாணவர்களை பிடித்திருக்கும் பெரிய நோய் திறன்பேசி என்பதே. திறன்பேசி பயன்படுத்துவதால் மாணவர்களுக்கு தீமையே என்று நான் கூற வந்த தீமைகள் இத்துடன் முடிய போவதில்லை. எனது தோழிகள் தீமைகளை தொடர்ந்து கூறுவார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு இப்போது நான் அமர்கிறேன். நன்றி.
இல்லை, நீங்கள் சொல்லுவது தவறு. திறன்பேசி மூலம் நாம் பள்ளி பாடங்களை எளிதாகவும் விரைவாகவும் கற்றுக்கொள்ளலாம். உள்நாட்டு வெளிநாட்டு செய்திகளை உடனே அறியலாம். ஆகவே திறன்பேசி நமக்கெல்லாம் நன்மையை தான் தருகிறது.
வணக்கம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சொல் பதம் என்பது போல் என் தோழி தீபாஞ்சலி கூறியதை போதும். ஆனால் என் எதிரணியோ எளிதாம் விரைவாம் உள்ளையாம் வெளியாம் நம்புறபடி போய் சொல்றாங்க. கேளுங்கள் நடுவரே, உடல் நல பிரச்சனைகள் இது எதனால என்று பார்த்தீங்கன்னா, உட்கார்ந்த இடத்திலே அதிக நேரம் திறன்பேசியை பயன்படுத்துறனால கண் பார்வை குறைதல், தூக்கமின்மை, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். உடல் ஆரோக்கியமாய் இருந்தால் நூறு வருஷம் வாழலாம். சரிதானே நடுவரே? இது மட்டும் இன்றி கவன சிதறல் மற்றும் கற்றல் குறைவு, அதாவது திறன்பேசியில் உள்ள சமூக ஊடகங்களும் விளையாட்டுகளும் மாணவர்களின் கவனத்தை அதிகமாக ஈர்க்கின்றது. இதனால் மாணவர்களுக்கு படிப்பில் குறைந்த ஈடுபாடு ஏற்படுகிறது. அடுத்ததாக மன அழுத்தம் மற்றும் மனசோர்வு. இது எதனால என்று ஆராய்ந்து பார்ப்போமானால், சமூக ஊடகங்களில் மற்றவர்களின் வாழ்க்கை தரத்தை கண்டு பொறாமைப்படுறாங்க. இதை தன்னோடு ஒப்பீடு செய்து கொள்ளுதல். இதனால் மன அழுத்தம் மற்றும் மன சோர்வுக்கு ஆளாகிறாங்க. இன்னும் கேளுங்கள் நடுவர் அவர்களே, கல்வி சார்ந்த தவறான தகவல்கள். இணையத்தில் நிறைய தப்பான தகவல்கள் கிடைக்கிறனால மாணவர்கள் சுலபமா தப்பான தகவலை நம்ப வாய்ப்புள்ளது. என்னோடு இதனை முடித்துக் கொள்ளலாம், இதுவே போதுமானது. இருந்த போதிலும் என் எதிரணி என்னதான் பேச போகிறார்கள் என்று பார்ப்போம். அவருக்கு பதிலடி கொடுக்க என் தோழி லட்சுமிதா தயாராக இருக்கிறார். நன்றி.
இல்லை, தவறு. அடுத்த நன்மையாக நாம் திறன்பேசி மூலம் நல்ல வழியில் நேரத்தை செலவழிக்கலாம். எடுத்துக்காட்டாக கதை புத்தகங்கள் படிக்கலாம்.
சமையல் குறிப்பு அறியலாம், நல்ல பாடங்களை கேட்கலாம். இவை அனைத்தும் நமக்கு புத்துணர்ச்சி தருகிறது. ஆகவே திறன் பேசினால் நமக்கு நன்மையே கிடைக்கின்றது என்று கூறி விடைபெறுகிறேன்.
வணக்கம். என் அணியர் தீபாஞ்சலி மற்றும் கோஷிகா பேசியதே போதும். தீமையே என்று ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் அடித்து விட்டது. பிறகு நான் எதற்கு? இருந்தாலும் என் எதிர் அணிக்கு பதிலடி கொடுக்க வந்துள்ளேன். என் எதிர் அணியன் ரவீனா கூறிய போல் பாடல் கேட்டால் புத்துணர்ச்சி தருகிறதாம். நடுவரே, உரக்க பேசினால் பொய்யும் உண்மையாகி விடுமா? இக்காலத்தில் உள்ள பாடல்கள் அனைத்தும் காதுக்கு இனிமையாக இருக்கிறது. அர்த்தம் புரியாத பாடல் வரிகள். உதாரணமாக ஜப்பான் ஜிப்பான் குப்பான் குப்பான், ஜப்பான் ஜிப்பான் குப்பான் குப்பான், இந்த மாதிரி அர்த்தம் புரியாத பாடல்களை எல்லாம் கேட்டு வந்து என் தோழி என்னிடம் உளறிக் கொண்டிருக்கிறாள். எனக்கு இந்த பாடலுக்கு அர்த்தம் புரியவில்லை. ஆசிரியர் லோகாஸ்வரி, உங்களுக்கு இந்த பாடலுக்கு அர்த்தம் புரிகிறதா?
இல்லை.
ஒரு காலத்தில் மாணவர்கள் தங்கள் நேரத்தை எப்படி செலவழித்தார்கள் என்று நினைத்து பாருங்கள். புத்தகங்களை படிப்பார்கள், விளையாட்டுப் பொருள்களும் விளையாடுவார்கள், அல்லது வெறும் கற்பனை உலகில் மூழ்குவார்கள். ஆம், அவர்கள் தங்கள் சொந்த கற்பனையை வளர்த்துக் கொள்வார்கள். ஆனால் இன்றைய மாணவர்கள் தங்கள் திறன்பேசியை எல்லா விடைகளையும் தேடிக்கொண்டிருப்பதால் அவர்களின் மூளைக்கு வேலையே இல்லை. திறன்பேசி இல்லாமல் ஒரு நாள் என்ன, ஒரு நொடி கூட இருக்க முடிவதில்லை. ஒரு காலத்தில் மாணவர்கள் தங்கள் பாடங்களை மனனம் செய்ய புத்தகங்களே நம்பியிருந்த காலம். அவர்கள் விளையாட்டுவதற்கு வெளியில் சென்று நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவார்கள். ஆனால் இன்று திறன்பேசி இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்க முடியாது என்று மாணவர்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் தங்கள் பாடங்களை மறந்து, விளையாட்டுகளை விட்டுவிட்டு, நண்பர்களை மறந்து திறன்பேசியில் உலவுகிறார்கள். திறன்பேசி நம்மை சோபி சோம்பேறியாகவும் நண்பர்கள் இல்லாதவர்களாகவும் மாற்றிவிடக்கூடாது. நாம் நம் வாழ்க்கையை சமநிலையில் வைத்திருக்க வேண்டும். நாங்கள் பேசியதற்கு புள்ளிகளை வழங்க மறந்து விடாதீர்கள் நடுவரே. இத்துடன் என் விவாதத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.
நன்றி.